வணக்கம் மக்களே! வரகரிசி சாப்பாடு வீட்டில் எவ்வளோ ஈஸியாக அதுவும் குக்கரில் செய்யலாம்னு நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நம்ம KINGS Tamizha சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் நிறையா வரகரிசி எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதை நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வரகரிசி வந்து கொஞ்சம் மங்கலாக இருக்கும், அதனால் ஒரு ரெண்டு மூ ரெண்டு தண்ணி வச்சு நம்ம நல்லா கழுவிக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கையில் நல்லா அலம்பி அலம்பி கழுவி எடுத்துக்கலாம் நம்ம. அப்போ தான் அதில் உள்ள அழுக்கெல்லாம் வந்துடும். பார்த்தீங்கனாலே தெரியும். இன்னொரு தண்ணியும் ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துட்டோன்னா ரைஸ் வந்து நமக்கு நல்லா ஒயிட் கலரில் இருக்கும், வீட்டு சாப்பாடு மாதிரியேவும். பாருங்கள், மறுபடியும் ஒரு தண்ணி வச்சு நான் நல்லா கழுவி எடுத்துட்டேன். அரிசி நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நான் ஊற வைக்க போகிறேன். அரை மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ அரை மணி நேரமாக நான் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா குக்கரில் ஒன்றரை டம்ளர், நான் எந்த டம்ளரில் அரிசி எடுத்தனோ அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை அடுப்பில் வச்சுட்டு குக்கரை மூடாமலேவும் ஓப்பன்லேயும் வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணி விட்டுடலாம். பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வந்து ஹீட் ஆகணும். இதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை நான் வடிச்சிட்டு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நல்லா வடித்து எடுத்தாச்சு தண்ணியை. அரிசி நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ குக்கரில் வச்ச தண்ணியும் ஓரளவு கொதிக்கிற பதம் வந்துருச்சு. கொதித்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து அரிசியை போடணும். நான் இப்போ அரிசியை சேர்த்துட்டேன். பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு ரெண்டு கலரு கிளறி விட்டுட்டு அரிசியெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. விசில் வந்துருச்சு. விசில் வந்து ஏரெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா அரிசி பூ போல் வந்திருக்குதுங்க சாதம். வரகரிசி சாப்பாடு செய்கிறது ரொம்ப பேருக்கு கஷ்டமுன்னு நினைப்பீங்க. கஷ்டமே கிடையாது, ரொம்ப ஈஸியாக, அதுவும் குக்கர்லேயே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா உதிரியாக தான் வந்திருக்குது. லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும் நம்ம இப்போ கிளறும்போது.
ஒன் டைம் எல்லாத்தையும் எல்லா சாப்பாடையும் நல்லா கிளறி நீங்கள் ஆற வச்சிட்டிங்கன்னா நல்லா உதிரியாக ஆகிடும் சாதம். பார்த்திங்கன்னா நல்ல பதத்தில் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஆற வச்சுட்டேன். சாதம் நல்லா உதிரியாக இருக்குதுங்க. நம்ம நார்மலாக வீட்டில் சாப்பிட்ற சாதம் மாதிரியே இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் வரகரிசி சாப்பாடோட மீன் குழம்பு இருந்துச்சு. மீன் குழம்பு ஊற்றி தான் சாப்பிட போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நம்மளும் இனிமேல் ஹெல்த்தியாக வாழ கற்றுக்கணும். அதனால் நீங்களும் எப்பயுமே சிறுதானியங்கள்லாம் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு வந்து ஆல்ரெடி நமக்கு சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மீன் குழம்பும் செம்ம டேஸ்ட்டு, அதுவும் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கவே முடியாதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங் நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.